முடிவெடுக்கும் அறிவு இல்லையா என்ற ஈகோ அவளுக்கு. நீங்கள் சில நேர கோபத்தில் அம்மாவை அடிச்சிருக்கிறீங்க, மற்றவர்கள் பேச்சை கேட்டு அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசியிருக்கிறீங்க. ஆனால் பதிலுக்கு அம்மா ஒரு நாள் கூட அந்த கோபத்தை உங்கள் மேலே காட்டுனது இல்லை. ஆனால் அதையே இன்று என் மனைவி கிட்ட நான் காட்டுனா உடனே டிவோர்ஸ். அவளுக்கு இப்போது 45 வயது, 2 குழந்தைகள் வேற. திருமண உறவை முறித்து கொள்ளலாம் என்று நினைத்தால் அவளது தாய் தந்தை என்ன சொல்வார்கள், சமூகம் அவளை எவ்வாறு நடத்தும், சொந்த பந்தங்களிடம் என்ன சொல்வது என்ற பயம் அவளுக்கு. எங்களின் தாம்பத்திய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கத்தி மேல் நடப்பது போன்றுதான் எங்களுக்கு உள்ளது. இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல என்றாலும் இதனை நான் பழகிக்கத்தான் வேணுமப்பா. எனக்காக இல்லை என்றாலும் என் பசங்களுக்காக.